வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நூறு கிராம் அளவில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் எழுபத்தி ரெண்டு கிராம் கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதுவும் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். கார்போஹைட்ரேட் போதுமான அளவு, சர்க்கரைகள் இருக்குது, நார்சத்து, புரதம், கொழுப்பு சத்துக்கள், vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற அடிப்படையாக நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வெங்காயம் கொண்டு இருக்கு. இதனால தான் நம்ம அன்றாட சமையலில் வெங்காயத்தை நம்ம பயன்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது வெங்காயம். ஸோ வெங்காயத்தில் வந்து பார்த்தோம்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை, அந்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணிடும். நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு ஆற்றலையுமே கொடுக்கும். அதோடு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம் மற்றும் ஜிங்க் சத்து இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய அந்த ஆற்றலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்களாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும், மீண்டும் வராது. சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகள், பூஞ்சை வியாதிகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. அதாவது புதுசாக எந்த விதமான நோய் கிருமிகளுமே நம்ம வந்து தாக்கி புது விதமான எந்த ஒரு நோயுமே நமக்கு வந்து கொடுக்காது. அந்த நோய்கள் வந்து பாதுகாப்பு பெறுவதற்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த வேண்டும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால இதய தமனிகளில் பிளேக் என்று சொல்லக்கூடிய அந்த கொழுப்பு உருவம் தடுக்க முடியும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்செடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா பிபி ப்ராப்ளத்தை நமக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ ரத்த அழுத்தத்தை குறைத்து ரத்த ஓட்டத்தை நரம்புகள் வழியாக நமக்கு மேம்படுத்தும். இதனால நமக்கு ரத்த ஓட்டமும் சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கும். ரத்த நாளங்கள் வழியாக கொழுப்பு படிவு எதுவும் இல்லாததால ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கொரோனரி இதய பாதிப்பு நமக்கு நீக்கப்பட்டு இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் நமக்கு சீராகவே இருக்கும். ஸோ அதனால தான் அந்த இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது வெங்காயம். தினமும் நம்ம நாலு வெங்காயத்தை வந்து பார்த்தோம்னா பச்சையாக சாப்பிட்டு வரும்பொழுதோ அல்லது அதை வந்து நம்ம உணவுகளில் சமைத்து எடுத்துகிட்டு வரும்போதோ அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்க தினமும் சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த சின்ன வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக பார்த்தோம்னா பிளட்ல சுகரோட அளவு கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அவங்களுக்கு சுகர் ப்ராப்ளத்துலேருந்து அவங்க விடுபட்டுருவாங்க. இன்சுலின் சென்சிட்டிவிட்டி மேம்பட்டுரும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, அதாவது சுகர் ப்ராப்ளம் எனக்கு இப்போ கிடையாது, மேற்கொண்டு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து தினமும் உங்களுடைய உணவுகளை வெங்காயத்தை சமைச்சு சாப்பிடுங்க, அல்லது பச்சையாகவும் எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்துக்கொண்டாலுமே அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி திறன் மேம்பட்டு சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே உங்களுக்கு வந்து இடம் இருக்காது. செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தில் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது செரிமான ஆற்றலை நமக்கு அதிகரிக்க செய்யும். இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயோட்டிக் பண்புகள் குடலில் நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை தூண்டுது. இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய செரிமானத்திற்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கிறதால நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கழிவுகள் வெளியேற்ற போகாமல் ஏற்பட முடியாது பிரச்சனையான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இது மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நீங்கள் ஆற்றலாக வைத்துக் கொள்வதற்கு, தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ சின்ன வெங்காயத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தி எலும்புகளினுடைய அடர்த்தியை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் முப்பது வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை நமக்கு வந்து வெங்காயம் வந்து குறைச்சிரும். மேலும் ஆர்த்ரைடிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை ஏற்படுவதையும் தவிர்ப்பதற்கு வெங்காயம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எலும்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே அவங்களுக்கு இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் உங்களுக்கு வந்து வலிமையாகவே இருக்கும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா அவங்க வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து நம்ம அன்றாடம் நம்மளுடைய சமையலில் வெங்காயத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மள பல பேரும் அதை செய்கிறது கிடையாது. அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் அதை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். ஸோ முன்னாடியே வந்து பார்த்தோம்னா வெங்காயம் நன்றாக மசியலாக வரக்கூடிய அளவுக்கு அதை நம்ம சமையலில் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்மளால் பெற முடியும். ஸோ தொடர்ந்து பச்சையாகவும் அல்லது நீங்கள் உணவுகளை சமைத்தும் வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.